பழனி பேருந்து நிலையத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திடீர் ஆய்வு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி பேருந்து நிலையத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி திடீர் ஆய்வு செய்தார். அப்பொழுது அன்றாடம் நடைபெற்று வரும் பராமரிப்பு பணிகளையும் மற்றும் பேருந்து நிலையத்தின் உட்புற கட்டமைப்புகளையும், கட்டண கழிவறைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிவறைகள், பேருந்து நிலையத்தின் மழைநீர் மற்றும் கழிவுநீரை வெளியேற்றும் கால்வாய்கள், பேருந்து நிலைய மேற்கூரை ஆகியவற்றை மாவட்ட ஆட்சியர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். நோய் தடுப்பு மருந்துகளை தினந்தோறும் காலை மாலை வேளைகளில் கழிவறையினை சுற்றி தெளித்து சுத்தமாக பராமரிக்க அறிவுறுத்தினார். இதைத் தொடர்ந்து பேருந்து நிலையத்தில் உள்ள கடை உரிமையாளர்களை அழைத்து திறந்த வெளியில் குப்பை கொட்டுவதை தவிர்த்து குப்பை தொட்டிகளை பயன்படுத்துமாறும், தேவையற்ற கழிவுகளை குப்பை தொட்டியில் மட்டுமே கொட்ட வேண்டும் எனவும் உத்தரவிட்டார். பேருந்து நிலையத்தை மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு செய்ததை பொதுமக்கள் பாராட்டினர். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.